வணக்கம், நான் Cinema Rasigan. அரவிந்த் ராஜகோபாலுடைய டைரக்ஷனில் ஷாம், நீரா, நிழல்கள் ரவி இவங்களாம் நடிச்சு இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய அஸ்திரம் த சீக்ரெட் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தோடைய ஆரம்பத்தில் கொடைக்கானல் காட்டுறாங்க. அங்கே ஒரு நபர் ஒரு பார்க்கில் பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தன்னைத்தானே கத்தியால் குத்தி தற்கொலை பண்ணிக்கிறாரு. இதே மாதிரி சம்பவம் சென்னை, மதுரை இப்படி வெவ்வேறு இடங்களில் நடக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறத விசாரிக்கக்கூடிய அதிகாரியாக நம்ம ஷாம் வர்றாரு. அவர் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். தொடர்ச்சி அங்கங்கே இப்படி சில தற்கொலை பண்ணுறாங்களே, இதுக்கான உண்மையான காரணம் என்ன, எந்த உந்துதலில் அவங்க இந்த விஷயத்தை செஞ்சாங்க அப்படிங்கிறதும், அல்லது இதுக்கு பின்னாடி யாராவது இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத அந்த படத்துடைய மொத்த கதையும். முதல் பாதி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த ஒவ்வொரு தற்கொலை பண்ணக்கூடியவங்களுக்கும் இடையில என்ன ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு கண்டுபிடிக்கிறதும் அந்த கடைசி வரைக்கும் கொண்டு போனது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கிளைமேக்ஸில் ஒரு விஷயம் ரிவீல் ஆகும். அது ரிவீல் ஆகும்போது இது பார்ட் டூக்கான லீடுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது பாதியில் அந்த சஸ்பெக்ட் ஏன் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அங்கே வந்து அதை ரொம்பவே லென்த்தியாக சொல்லியிருப்பாங்க. அதை கொஞ்சம் சுருக்கி இன்னும் கொஞ்சம் கம்மியாக சொல்லியிருந்தா கூட நமக்கு ரொம்பவே ரசிக்கும்படியாக இருந்திருக்கும். அந்த ஒரு சின்ன பையன் வரான் பாருங்க, அவனுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவனுக்கு வசனம் எதுவும் கிடையாது, ஆனாலும் அவனுடைய அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லேயே அவங்க நிறைய விஷயத்த பேசுவான், ரொம்ப நல்லா இருந்தது. ஹீரோ கிட்ட அந்த மெயின் கேரக்டரே பேசும், I want to play with you அப்படின்னு சொல்லுவாப்புல. ஒருவேளை அதுக்காக தான் அந்த விஷயங்களெல்லாம் பண்ணுறாரா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் புரியாமலே இருந்தது. இது ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான், சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போக வேண்டாம். ஆனால் மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு முறை பார்க்குற அளவுக்கான ஒரு படம் தான் இது. இந்த படத்தோடைய ஒளிப்பதிவு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே போல் பின்னணி இசையை வந்து சுந்தர்மூர்த்தி கே எஸ் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தார். ஷியாமுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. நிரா, நிழல்கள் ரவி எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த ஷியாமுடைய தொடர்ச்சியாக ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த ரஞ்சித்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வர்றாருல, அவருடைய ரோலுமே சிறப்பாக இருந்தது. என்னோட சின்ன வயசில் நான் பார்த்த ஒரு விஜயகாந்த் படம் பார்வையின் மறுபக்கம், அந்த படத்துக்கும் இதுக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்கும். படம் பார்த்துருந்தீங்கன்னா அது என்னென்னு கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.